2002-லும் 2004-லும் அவரை சந்திக்கிற போது இதை பற்றி அவரோடு உரையாடக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றவன் என்கிற முறையிலே அவருக்கு இருந்த உலகளாவிய பார்வையை புரிந்து நான் வியப்படைந்திருக்கிறேன். தனிப்பட்ட முறையிலே என் மீது அவர் கொண்டிருந்த நம்பிக்கையை நான் எண்ணி பார்க்கிறேன், பற்றுதலை நான் எண்ணி பார்க்கிறேன். சத்தியமூர்த்தி என்கிற சேரலாதனிடத்தில் எல்லோரும் தளபதிகள் எல்லாம் கூடியிருந்த போது அவர் நகைச்சுவை ததும்ப பேசக்கூடியவர், ஒரு யுத்த களத்திலே இருக்கிற போராளி. அவரிடத்திலே மேலோங்கி இருந்த அந்த ஹியூமரஸ் அப்ரோச், நகைச்சுவை ததும்ப பேசுகிற அணுகுமுறை ரொம்ப வியப்பை அளிக்கக்கூடியதாக இருந்தது. அப்படிப்பட்ட அவர், ஒரு யுத்த களத்திலே நிற்கிறோம், நெருப்பு களத்திலே நிற்கிறோம், எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம் என்கிற பீதியில் இருக்கிறோம் என்கிற உணர்வே இல்லாமல் மிக இயல்பாக எங்களோடு அவர் அளவலாவினார், நகைச்சுவை ததும்ப உரையாடினார். அப்போது சேரலாதனிடம் சொன்னார், இவர் நம்மோடு இருந்திருந்தால் ஒரு படையணியின் தளபதியாக இருந்திருப்பார் என்று சொன்னார். என் தோளில் கை போட்டுக்கொண்டே சொன்னார். நாங்கள் உரையாடியதில் இருந்து எனக்குள்ள ஈடுபாட்டையும் அவர் உணர்ந்து அதை சொன்னார். எங்கள் படையிலேயே உங்கள் பெயரில் ஒரு அணியை நான் உருவாக்கி இருக்கிறேன் என்று சொன்னார். புலிப்படையிலேயே சிறுத்தை படையணி என்ற ஒன்றை நான் உருவாக்கி இருக்கிறேன், அது அதிவேகமான ஒரு படை என்று சொன்னார். எனக்கு இட்டுக்கட்டி பேச தெரியாது. அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்கள் இல்லை என்று எண்ணிக்கொண்டு வாய்க்கு வந்ததை பேசுகிறவன் அல்ல நான். இது 100க்கு 100 விழுக்காடு உண்மை அவர் சொன்னது. இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார் நம்முடைய கவிஞர், வாணியம்பாடி கவிஞர் அப்துல் காதர். அவர் ஒரு நிகழ்விலே குறிப்பிட்டார், என்னை அழைத்திருந்தார்கள் புலிகள், பல நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்றேன். ஓய்வாக இருக்கிற போது சில தம்பிகளின் கழுத்தில் இருந்த குப்பியை, சைனைடு குப்பியை தொட்டு பார்த்து அதை பற்றி நான் விசாரித்தேன். அதில் ஒரு சில தம்பிகள் டாலர் போட்டிருந்தார்கள். அந்த டாலரை வாங்கி பிரித்து பார்த்தேன். இந்த டாலருக்குள் 2 படங்கள் இருந்தன. ஒரு படம் மேதகு பிரபாகரன், இன்னொரு படம் தம்பி திருமாவளவன் படம் என்று சொன்னார்.
புலிகளின் கழுத்தில் தொங்கிய டாலருக்குள்ளே பிரபாகரன் படமும் திருமாவளவன் படமும் இருந்ததை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன் என்று நம்முடைய கவிஞர் அப்துல் காதர் அவர்கள் பேசியது இன்னும் பதிவில் இருக்கிறது. அவர் வியப்பாக சொன்னார், எவ்வளவு பெரிய நம்பிக்கை என்று. சேரலாதன் என்னை அழைத்துக் கொண்டு தளபதி சூசை அவர்களை சந்திப்பதற்காக போன போது சூசை கடலோரக்கரையில் ஒரு தனி மரம், ஒற்றை மரத்தின் கீழே அமர்ந்திருந்தார். நாங்கள் 3 மணி நேரம் தாமதமாக போனதால் அவர் எழுந்து ஆத்திரத்தோடு சேரலாதனை கடிந்து கொண்டார். இவ்வளவு தாமதமாக ஏன் வந்தீர்கள் என்று அவர் விளக்கம் சொன்னார். ஆனாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போது எங்களுக்கென்று தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஆதரவு படை உண்டு என்றால் அது சிறுத்தை படைதான். உங்கள் மீது எங்கள் தலைவர் மிகப்பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார், பற்றுதலை வைத்திருக்கிறார். இதை அண்ணன் தளபதி சூசை அவர்கள் எங்களிடத்திலே சொன்னார். அன்று இரவு அதையெல்லாம் முடித்துக் கொண்டு நாங்கள் தங்குவதற்காக ஒரு இடத்திற்கு அழைத்து போகிறார் சேரலாதன். நள்ளிரவு நேரம். அங்கே ஏராளமான இளைஞர்களும் இளம்பெண்களும் விழித்துக் கொண்டிருந்தார்கள், பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்தார்கள். இசை பயிற்சி, பறை பயிற்சி. நான் போனதும் இளைஞர்கள் ஓடி வந்து என்னை கட்டிப்பிடித்துக் கொண்டு நலம் விசாரித்தார்கள். அதிலே ஒரு பெண்மணி எங்களுக்கு வகுப்பெடுக்கிற போது அண்ணன் உங்களை பற்றி பேசியிருக்கிறார், உங்கள் பெயரை உச்சரித்திருக்கிறார் என்று சொன்னார். எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. ஏன் இதை குறிப்பிடுகிறேன், மறுபடியும் மறுபடியும் பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் திருமாவளவனை சாதி முத்திரையோடு பார்க்கிற சூழலில் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர் என்று ஓரங்கட்டுகிற சூழலில் என்னை தமிழர்களுக்கான ஒரு தலைவன், ஒரு இளைஞன் என்று அடையாளம் கண்டவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். இந்த நன்றி பெருக்கோடு இதை உங்கள் முன்னால் நான் பதிவு செய்கிறேன். முதன் முதலில் A9 பாதை திறந்துவிட்ட போது 2002 மானுடத்தின் தமிழ்கூடல் மாநாடு யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற போது தமிழ்நாட்டிலிருந்து யார் யாரையெல்லாம் அழைப்பது என்று முடிவெடுத்த போது இதை பற்றி சொன்னார். நாங்கள் முடிவெடுத்த போது கவிஞர் ரத்தினதுரை சொன்னார். புதுவை ரத்தினதுரை, புதுக்குடியிருப்பு.
அவர் சொன்னார், நாங்கள் யார் யாரெல்லாம் அழைக்கலாம் என்று முடிவெடுத்தோம். சில பெயர்களை நான் எழுதி கொடுத்தேன். இலக்கியத்துறையில், சினிமா கலைத்துறையில் என்று ஒரு 4-5 பெயரை எழுதி கொடுத்தேன். சரி என்று ஒப்புக்கொண்டார். அரசியல் தளத்திலிருந்து யாரை அழைப்பது என்று எங்களுக்கு புரியவில்லை, நீங்கள் தான் சொல்ல வேண்டும் என்று தலைவரிடத்தில் போய் கேட்டோம். அவர் உடனே ஒரு தாளை எடுத்து அதை எழுதி என் கையில் திணித்தார். நான் பிரித்து பார்த்தேன், திருமாவளவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். இதை சொன்னவர் புதுவை ரத்தினதுரை. எல்லோர் முன்னிலையிலும் சொன்னார். அரசியல் தளத்திலிருந்து யாரை அழைப்பது என்று எங்களுக்கு தெரியவில்லை என்று குழம்பி இருந்த போது தலைவரிடத்தில் கேட்டேன். தலைவர் ஒரு தாளில் எழுதி தந்தார். அதை என் கையில் திணித்தார். நான் பிரித்து பார்த்தபோது, தம்பி உன் பெயர் இருந்தது, நான் அப்படி ஒரு மகிழ்ச்சி அடைந்தேன் என்று என்னை கட்டி அணைத்துக் கொண்டார். பஸ்தியான் விடுதி என்ற ஒரு விடுதியிலே நாங்கள் தங்கியிருந்த போது ஏராளமான தோழர்கள் எங்களை வந்து பார்த்தபோது அதிலே ஒருவர் அந்தோணி ஜீவா என்று கருதுகிறேன், அவரோடு பல பேர் வந்திருந்தார்கள், எழுத்தாளர்கள். எனக்காக நான் தங்கியிருந்த அறையில் 4 புலிகள் பாதுகாப்புக்கு நின்று கொண்டிருந்தார்கள். இளம் சிறுவர்கள் தான் புலிகள். அவர்கள் முன்னிலையில் அவர் கட்டி அணைத்துக் கொண்டு சொன்னார், தம்பி, உங்களை இந்த மாநாட்டுக்கு தலைவர் பிரபாகரன் அழைத்திருக்கிறார் என்பது எங்களுக்கு பெருமை அளிக்கிறது. நாங்கள் இந்த மண்ணில் ஒடுக்கப்பட்டவர்களாக இங்கே போராடி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டிலிருந்து தலைவர் பிரபாகரன் உங்களை அழைத்திருக்கிறார் என்பது தெரிந்து ஓடி வந்திருக்கிறேன். இது எங்களுக்கு செய்திருக்கிற பெருமை என்று அவர் சொன்னார். இதுவெல்லாம் நான் அந்த களத்திலே சந்தித்த அனுபவங்கள். மேதகு பிரபாகரன் அவர்கள் கருத்தியல் ரீதியாகவும் தலைவர்களை அடையாளம் காணக்கூடியவர். அதுதான் முக்கியமானது. பல பேரை அவர் அழைத்திருக்கலாம், நம்பிக்கை கொண்டிருக்கலாம். திரைப்படத்துறையிலிருந்து பலர் அழைக்கப்பட்டார்கள். நான் போயிருந்த போது நான் தங்கியிருந்த அறையிலேயே இயக்குனர் சிகரம், இயக்குனர் திலகம், நம்முடைய அண்ணன் பாரதி ராஜா அவர்களும் இருந்தார். 2 பேரும் அங்கேதான் சந்தித்துக் கொண்டோம். அவரும் அழைக்கப்பட்டிருந்தார். அப்படி பல பேர் எழுத்தாளர்கள், கவிஞர்கள், சிந்தனையாளர்கள் அழைக்கப்பட்டாலும் தனிப்பட்ட முறையிலே இரண்டு பேர் மட்டும் அமர்ந்து சந்தித்து உரையாடக்கூடிய ஒரு வாய்ப்பை மேதகு பிரபாகரன் அவர்கள் திருமாவளவனுக்கு வழங்கினார். அப்போது தமிழ்நாட்டு அரசியலையும் ஈழத்து சிக்கல்களையும் ஏராளமானவற்றை அவர் பகிர்ந்து கொண்ட போதுதான் நார்வே நாட்டின் தலையீடு குறித்து நான் எழுப்பிய கேள்விக்கு அவர் சொன்ன பதில், அமெரிக்க ஏகாதிபத்தியம் எந்த அளவுக்கு சூது சூழ்ச்சியோடு ஈழ விடுதலை போராட்டத்திலும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை அப்போதே கணித்து சொன்னவர். நார்வே நாட்டுக்கு என்ன அக்கறை, எரிக் சொல்ஹைம் ஏன் இங்கே வருகிறார், அவர் எதற்காக சமாதானம் பேசுகிறார் என்று நான் கேட்டபோது அவர் சொன்ன கவித்துவமான பதில், அமெரிக்காவின் கோர முகம் இஸ்ரேல், அமெரிக்காவின் அன்பு முகம் நார்வே என்று சொன்னார். அவருக்கு எவ்வளவு பெரிய உலகளாவிய பார்வை இருந்தது. அமெரிக்காவை எப்படி அவர் எடை போட்டு மதிப்பீடு செய்திருந்தார். இன்றைக்கு பேசுகிற எல்லோரும் ஈழ விடுதலை தோற்று போனதற்கு, இயக்கம் வீழ்ந்து போனதற்கு, முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நடந்ததற்கு தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து திமுகவுக்குள்ளே சுருக்கி வைத்து அதன் பரிமாணத்தை முற்றாக மழுப்பி விடுகிறார்கள். மேதகு பிரபாகரன் அவர்களின் பார்வை எங்கே? அதை பற்றி பேசுகிற நம்மவர்களின் பார்வை எங்கே?